அன்பர்களே, இன்று நான் பார்க்க இருப்பது பாலகணபதி மந்திரம். கிரக தோஷம், ஏவல், பில்லி, சூனியம் எது இருந்தாலும் அறவே போக்கும். இவருடைய மந்திரம் பல அளவில் பல வெற்றிகளை பெற்று உள்ளது. இதை பல பேருக்கு கொடுத்துள்ளேன், நல்ல பலன் கிடைத்துள்ளது. அதனால் இதை வெளியிடுகிறேன். இந்த மந்திரம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் அனைவருமே செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி அனைத்திலும் வெற்றி, எல்லா வகையிலும் நன்மை அடைவார்கள். இந்த மந்திரம் சிவன் பார்வதிக்கு மகன் கணபதி. இவர் ஒரு தோஷமில்லாத கடவுள். கணபதி மட்டும்தான் எல்லா இடத்துலையும் வச்சு வழிபடக்கூடிய ஒரு தெய்வம். மற்ற எல்லாருக்குமே தோஷம் இருக்குது, இவருக்கு மட்டும் தோஷம் இல்லாத கடவுள் கணபதி. இவருடைய அம்சம் வலநாசி இடநாசியை ஒரே இதில் ஒரே எப்போவுமே தியான நிலையில் இருக்கக்கூடிய அளவுக்கு, இவருடைய யோக நிலையில் இருக்கக்கூடிய அளவுக்கு இவருடைய உருவம் வடிவமைக்கப்பட்டிருக்கும். இவருடைய தன்மை மிகவும் அருமையான ஒரு தன்மை. இவருடைய சித்தி நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னா, இவருடைய அருள் நமக்கு கிடச்சிச்சின்னா எல்லா வகையிலும் மேம்படலாம். இவருடைய அனுக்கிரகம் அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முருகன் இவருடைய தம்பி முருகன் அவரும் சிறப்பு பெற்றவராக இருக்கிறாரு. கணபதியும் ரொம்ப சிறப்பான ஒரு சிறப்பு பெற்றவர். இது அவல் பொறி, கடலை, தேங்காய், வாழைப்பழம், சூடம் பற்றி இதுகளை வச்சு கொலக்கட்டை வச்சு இவரை கும்பிட்டுட்டு இதை வழிபடணும். இவருடைய மந்திரத்தை மட்டும் விபூதியில் எழுதி விபூதி பரப்பி அதில் ஒரு இவருடைய மந்திரத்தை நான் கொடுத்துருக்க மந்திரத்தை அதில் எழுதி பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு தட்டு மாதிரி வச்சு அதில் கொஞ்சம் விபூதியை போட்டு இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்கிற வரைக்கும் அந்த சூடம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு எரிஞ்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். சொல்லும்போது இவருடைய முழு பலனும் 108 தடவை சொன்னாலே நமக்கு சித்தி ஆயிடுவார்.
இதை வந்து நம்ம வந்து இப்போ ஒரு 48 நாள் சொல்லணும் அப்படின்றது ஒரு கணக்கு அப்படின்னு இருக்குது. ஆனால் இந்த மந்திரத்துக்கு மட்டும் ஒரு 12 நாள் சொன்னால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அது 12 நாள் முறையாக சொல்லுங்கள். ஆனால் வந்து 108 தடவை செய்யும்போதே இவர் வந்து நமக்கு சித்தி ஆயிடுவார். அனைத்து காரியங்கள்லையும் வெற்றி கொடுக்கக்கூடியவர், கிரக பிணிகளை போகக்கூடியவர், சர்வ பீடைகளிலிருந்து விளக்கக்கூடியவர், எல்லாவற்றையும் வந்து அழிக்கக்கூடியவர் தான் இந்த கணபதி. இந்த மூல மந்திரம் ஹம் காம் கும் கூம் அங் உங் கெங் பால கணபதியே வசி வசி ஐயும் கிளியும் சவும் நமச்சிவாய. இந்த மந்திரத்தை நம்ம முறையாக சொல்லணும். சொல்லும்போது எல்லா விதமான ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கும். இதை வந்து முறையாக செஞ்சு சித்தி பெற மாதிரி அன்புடன் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த கமெண்டில் கேட்டவங்களுக்கு இந்த 18ஆம் படி கருப்பு மந்திரம் வந்து நாளைக்கு வெளியிடுறேன். அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் கேட்ட தெய்வங்களை ஒவ்வொன்றா நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். இந்த இதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு மந்திரமுமே வந்து நான் பயன்படுத்தி பல பேருக்கு கொடுத்து அவங்க பயன்படுத்தி வெற்றி கண்ட முறை தான். இந்த மந்திரம்லாம் ஒரு கை கண்ட முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த இதில் வந்து மந்திரம்ன்றது வந்து பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தெரியும். பல பேர் பல மாதிரி கொடுத்துருந்தாலும் எல்லா மந்திரமுமே ஒரே மாதிரி தெரியும். இப்போ நேற்று கூட ஒரு மந்திரம் வந்து எச்சேனி வட எச்சேனி மந்திரம் கொடுத்துருந்தேன். அந்த மந்திரம் கூட பார்க்குறதுக்கு எழுத்து எல்லாமே ஒரே மாதிரி தெரிஞ்சாலும் அதை வந்து அதில் ஒரு எழுத்து மாறி இருக்கும். அப்படி மாறும்போது எல்லாமே மாறிடும், அது பலிக்காது. அந்த வட எச்சேனி எத்தனையோ பேர் எடுத்து சித்தி ஆகாமல் விட்டுட்டு போனவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அதனால் அதை வந்து நான் சொல்லிக்கிற கடமை. அதே மாதிரி வந்து அதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த சொரக்காய் விதைகளை வந்து பாவம் செய்யாமல் அது வராது. மிகவும் நன்றி.